யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே.
அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும்.
என் ஃபோனுக்காக தான் இலக்கியா இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா. அவகிட்ட பேசுறதெல்லாம் ஓகே தான், எப்பவும் போல் பேசிடுவேன். ஆனால் அப்பாவை அவள் மீட் பண்ணுறதுக்கு எப்படி சம்மதிக்க வைப்பேன்? ஃபஸ்ட்டு அவகிட்ட பேசுவோம், அவள் என்ன மைண்ட் செட்டில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி பேசுவோம். ரிங் போகுது. Hello,
Good evening doctor.
good evening Ilakkiya. அப்புறம் எப்படி இருக்கீங்க?
குட்டுன்னு சொல்ல முடியல, பேடுன்னு சொல்ல முடியல, பட் I'm okay.
சொல்லுங்கள், திடீர்னு அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தீங்க, என்ன விஷயம்?
டாக்டர், எனக்கு உங்களை நேரில் பார்த்து பேசணும், பேச முடியுமா?
ஆல்ரெடி நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன்ல உங்ககிட்ட லாஸ்ட்டாக உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கும்பொழுது. ஸோ நான் out of station Ilakkiya, work busy. ஒரு டென் டேஸ் ஆகட்டும், நான் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
I know doctor, but எனக்கு டேரெக்டாக உங்களை மீட் பண்ணி ஒரு கவுன்சிலிங் அப்பாயின்மெண்ட் அதுக்குள்ளே கிடைக்குமா அப்படின்றதுக்காக தான் நான் கேட்குறேன். Any possible doctor?
Counselling is possible, but என்கிட்ட கிடைக்காது. ஏன்னா ஷுவராக நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான் டென் டேஸ் நான் ரொம்ப பிஸி ஷெடியூலில் தான் இருக்கேன். சொல்லப்போனால் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்.
அப்படியா?
பெட்டர் ஆப்ஷன் ஒன்று இருக்குது இலக்கியா, பட் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியல. ஆம், நான் எனக்கு தெரிஞ்ச மெத்தட் எல்லாமே உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டேன். பட் நீங்கள் கிளியராக இல்லை. டேரெக்டாக மீட் பண்ணணும் அப்படின்றத பார்த்தா நீங்கள் இன்னுமே பெட்டர் கவுன்சிலிங் தேடுறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால நான் இப்போ சொல்ல போகிற ஆப்ஷன் உங்களுக்கு கரெக்டாகவும் இருக்கலாம்.
சொல்லுங்கள் டாக்டர். இவ்வளோ நாள் நீங்கள் என்னை ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க, ஸோ எனக்கு பெட்டர் ஆப்ஷன் தான் கொடுப்பீங்க. பட் எனக்கு இமீடியட்டாக உங்களை மீட் பண்ணி ஒரு கவுன்சிலிங் வேணும், அதனால தான் கேட்குறேன். அந்த ஆப்ஷன் என்னன்னு சொல்லுங்கள். எனக்கு ஓகே அப்படின்னா நான் ட்ரை பண்ணுறேன்.
உங்களுக்கு இமிடியேட்டாக கவுன்சிலிங் தேவைப்படுது இல்லையா?
Yes doctor.
Ilakkiya, நம்ம ஒரு விஷயம் இப்போ லேர்ன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி லேர்ன் பண்ணுற விஷயத்த நம்ம ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தவங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கும். நம்ம என்னதான் ஒரு டீச்சர்கிட்டேருந்து ஒரு லெசன் கற்றுக்கிட்டாலுமே நம்மளுக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் மிஸ் ஆகும். பட் நம்மளுக்கு டீச்சர் சொல்லிக் கொடுக்கும்போது டென் பாயிண்ட்ஸ் சொல்லி தருவாங்க. பட் நம்ம இன்னொருத்தவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அது ஒரு நைன் பாயிண்ட்ஸாக கூட குறைய சான்சஸ் இருக்கும்ல. ஸோ அதுதானே ரியாலிட்டி.
ஆமாம் டாக்டர், பட் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட கவுன்சிலிங் உங்களுக்கு ஓகே இல்லை?
ஓகே டாக்டர், எனக்கு ஓகேவா இருக்கிறதுனால தான் நான் ரிப்பீட்டட் கவுன்சிலிங் உங்ககிட்ட அட்டன் பண்ணுறேன்.
ஓகே, உங்களுக்கு என்னோட கவுன்சிலிங் ஓகே அப்படின்னா ஸோ என்னோட குரு கவுன்சிலிங் எடுத்தால் உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும் இல்லையா? ஸோ நான் கற்றுக்கிட்ட விஷயத்த எனக்கு கற்றுக் கொடுத்தவரே உங்களுக்கு சொல்லும் பொழுது உங்களுக்கு இன்னும் பெட்டர் கவுன்சிலிங்காக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா என்னோட குரு கிட்ட உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன்.
உங்கள் குரு
ஆமாம் இலக்கியா, நான் யார்கிட்ட என்னோட கவுன்சிலிங்கை லேர்ன் பண்ணணும் அவரே உங்களுக்கு டேரெக்டாக கவுன்சிலிங் கொடுப்பாருன்னு சொல்கிறேன். அவர்கிட்ட உங்களுக்கு கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்பொழுது இன்னும் பெட்டராகவே இருக்கும். ஸோ அதனால் நான் கவுன்சிலிங்கை ஸ்கிப் பண்ணுறேன்னு சொல்ல வரல. நான் டேரெக்டாக இந்தியா வரும்பொழுது உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். பட் உங்களுக்கு இமீடியட் கவுன்சிலிங் தேவைப்படுறதுனால, ஸோ பெட்டர் ஆப்ஷனாகவும் இருக்குன்றதுனால நான் சஜஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நான் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஓகேவா உங்களுக்கு?
ஓகே தான் டாக்டர். எப்படி நீங்கள் எனக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக தான் கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களோட குருன்ற பட்சத்தில் நீங்கள் எனக்கு கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரி அவரும் பெட்டர் கவுன்சிலிங் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் அவரை மீட் பண்ணுறதுக்கு ரெடி தான்.
இலக்கியா, பர்சனலாக உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்கலாமா?
ஷுர் டாக்டர், கேளுங்க.
ரோஹித் என்கிட்ட அப்பப்போ பேசும்பொழுதெல்லாம் உங்களை பற்றி கேட்பாரு, கவுன்சிலிங் ஓகேவா, இலக்கியா ரெக்கவர் ஆகுறாளா, அவளுக்கு அந்த என்ன சொல்கிறது கோவம் மட்டும் குறைய மாட்டுது, ஸோ யார் மேலேயும் ஒரு ட்ரஸ்ட் வர மாட்டுது, ஸோ இதெல்லாம் இவளோட கேரக்டரா இல்லை அவளுக்குள்ளே பதிஞ்சு போன ஒரு சில விஷயத்தாலையா, இதெல்லாம் அவளுக்கு சேஞ்ச் ஆகுமா ஆகாதா, நம்ம எது பேசினாலுமே அதை ஒத்துக்க மாட்றா, இல்லை எனக்கு வேணாம் இந்த விஷயத்தை நான் ஒத்துக்க மாட்டேன், நீங்கள் சொல்கிறத நான் கேட்க கூட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு கேரக்டர் கார்த்தி ரோஹித் அப்படின்ற ஒரு பர்சனுக்கு மட்டும்தான் அவள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவா. நாங்கள் சொல்கிறது அவளால் ஏற்றுக்க முடியாத விஷயமா இருந்தாலும் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்றத அவள் காது கொடுத்து கேட்டுட்டு போயிடுவா. பட் அது செய்கிறா செய்யலான்றத அப்பாற்பட்ட விஷயம். பட் நாங்கள் சொல்கிறத அவள் காதில் வாங்குவா. அந்த காதில் வாங்குறான்ற ஒரு விஷயம் மட்டும்தான் அவள் எங்கள் மேலே வச்சிருக்கிற மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு சரி தப்புன்னு படுறத அவகிட்ட நாங்கள் பேசிட்டு போயிடுவோம். எங்கள் ரெண்டு பேரை தாண்டி வேறு யார்கிட்டையுமே சரி, ஸோ அவங்க அம்மாவாகட்டும் எங்கள் அத்தைக்கிட்ட கூட அவள் வந்து நல்லா பேசுனது கிடையாது. அப்படி ஒரு பொண்ணாக தான் அவள் இருக்கா. பட் உங்கள் கவுன்சிலிங் அவள் வந்து ஏற்றுக்கிறாளா, நீங்கள் சொல்கிற எதுக்கும் அவள் ஆப்போசிட்டாக பேசுறது கிடையாதா அப்படின்னு ரோஹித் என்கிட்ட லாஸ்ட் டைம் கேட்டார். நான் என்ன கேட்க வரேன்னு உங்களுக்கு புரியுதா?
புரியுது டாக்டர்.
ஸோ ரோஹித் கார்த்தி அப்படின்ற ரெண்டு பர்சன் கிட்ட மட்டும்தான் சொல்கிறதையே நீங்கள் கேட்குறீங்க. மற்ற யார்கிட்டையுமே நீங்கள் பெருசாக பேசுனது கிடையாது. யாராவது ஏதாவது சொன்னால் கூட எனக்கு இதில் இஷ்டம் கிடையாது அப்படின்னு மறுத்து பேசுகிற நீங்கள், அதாவது உங்கள் அம்மா கிட்டேயே நீங்கள் மறுத்து பேசுகிற ஒரு பர்சன். அப்படி இருக்கும்பொழுது என்னோட கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது டாக்டர் அப்படின்றதுக்காக நான் சொல்கிற நல்லது கெட்டதை நீங்கள் ஓகேன்னு சொல்கிறீங்களா, இல்லை உண்மையிலே நான் சொல்கிற விஷயம் உங்கள் மனசில் போய் பதியுதா, இல்லை நம்ம இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ண தானே வாழ்ந்தோம் அதனால் அவர் பேசுறதை நம்ம கேட்டு தான் ஆகணும் அப்படின்றதுனால கேட்குறீங்களா? எனக்கு இந்த டவுட் ரொம்ப நாளாக இருக்குது. இதுக்கு உங்ககிட்ட இந்த ஆன்சர் கிடைக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஓகே அப்படின்னா நீங்கள் ஆன்சர் சொல்லலாம்.
நீங்கள் கேட்ட கொஷனுக்கு நான் எப்படி வேணாலும் ஆன்சர் சொல்லலாம். பட் உங்கள்கிட்ட கவுன்சிலிங் வந்திருக்கேன். நீங்கள் சொல்கிறத முழுசாக கேட்டுட்டு தான் நான் ஆன்சர் பண்ண முடியும் டாக்டர். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதுதான்.
ஓகே, then
next நீங்கள் கேட்ட கொஷின், நான் சொல்கிறது எல்லாமே உங்கள் மனசில் பதியுதா ஏற்றுக்கிறீங்களான்னு கேட்குறீங்க. என் மனசில் எல்லாமே போய் பதியுது டாக்டர். நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு கூட எனக்கு தோணுது. பட் அதை ஏற்றுக்க முடியல. அதனால தான் நான் உங்கள்கிட்ட டேரக்ட் கவுன்சிலிங் கூட கேட்டது.
ஸோ நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு கரெக்டுன்னு தோணுது, பட் அதை உங்கள் மனசு ஏற்றுக்கல. Then next one, counselling கொடுக்குறன்றதுனால நான் முழுசாக பேசினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் யோசிக்க முடியும், அதனால நான் பேசுகிறத கேட்குறீங்க, கரெக்ட்?
இதையும் தாண்டி நம்ம லைஃப்பில் ஒரு சில பேர் கிராஷ் பண்ணும்பொழுது நம்மளுக்கு அவங்கள அவங்க யாருன்னு தெரியாது. பட் அவங்க மேலே நம்ம லைஃப்பில் இருந்த யாரோ ஒருத்தவங்களோட ஒரு ஆக்டிவிட்டீஸோ இல்லை ஒரு நேமோ இல்லை நம்மளுக்கு ரொம்ப விருப்பமானவங்களோட ஒரு சில விஷயம் அவங்க கூட மிங்கிள் ஆகும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க என்ன சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும், அவங்க நம்ம நல்லதுக்காக தான் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு வரும். அந்த மாதிரி எல்லாருக்கும் வருமான்னு தெரியல, எனக்கு வந்திருக்கேன் லைஃப்பில்.
நான் சொல்கிற விஷயம் எல்லாமே கரெக்டு தான் நீங்கள் நம்புறீங்க. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு மைண்டில் பதியுது. இப்போ நான் வேறு ஒரு டாக்டரை சஜஸ்ட் பண்ணும்பொழுதும் நீங்கள் எடுத்த முடிவு கரெக்டாக தான் டாக்டர் இருக்கும் அப்படின்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்க. அப்படி இருக்கும்பொழுது உங்கள் லைஃப்பில் நான் எந்த விஷயத்தில் யார் கூட மிங்கிளானு தெரிஞ்சுக்கலாமா? Are you there in line Ilakkiya?
Yes doctor.
Just I ask the question. சொல்லக்கூடாத விஷயம்னா வேணாம்.
அப்படிலாம் இல்லை டாக்டர், சொல்கிறதுனால ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. பட் நீங்களே நோட் பண்ணியிருந்துருக்கலாம், எப்படி மிஸ் பண்ணீங்கன்னு தெரியல. என்னோடய லைஃப்பில் நான் ஒரு பர்சன் மட்டும்தான் இது வரைக்கும் இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன். ஸோ மற்றவங்க எல்லாருமே அதுக்கப்புறம் தான். என் மைண்டில் ரொம்ப பதிஞ்சு போன விஷயம், என் மனசில் தாக்கத்தை ஏற்படுத்துகிற விஷயம், என் மனசில் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற விஷயம் எல்லாமே இது வரைக்கும் ஒரே ஒரு பர்சன் மட்டும்தான், அது என்னோடய அப்பா. டாக்டர், என்னோடய full name?
I know.
Yes doctor, Ilakkiya Rajesh. நீங்கள் என்னோடய அப்பா மாதிரி பேசுகிறீங்க, நீங்கள் என்னோடய அம்மா மாதிரி பேசுகிறீங்க அப்படின்லாம் நிறையா பேரை பார்த்து சொல்லுவோம். அதே தான் நானும் இப்போ சொல்கிறேன். என்னோடய அப்பா நேம் உங்களோடது ராஜேஷ்குமார். ஸோ ராஜேஷ்னு பேர் வச்சுருக்கிறவங்க கூட எனக்கு தப்பாக எதையும் கைட் பண்ண மாட்டாங்க, எனக்கு தப்பாக எதையும் சொல்லித்தர மாட்டாங்க அப்படின்னு நான் பிலீவ் பண்ணுறேன். நீங்கள் ஒரு சில டைம் பேசும்பொழுது எங்கள் அப்பாவே என்கிட்ட நேராக பேசுகிற மாதிரி இருக்குது.
ஓகே இலக்கியா, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு, தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கால் கட் பண்ணுறேன். உங்களுக்கு டாக்டர் டீட்டெயில்ஸ் நீங்கள் எப்போ மீட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறேன்.
Okay doctor.
அன்பே உயிராய் தொடுவேன் உன்னை, தாலாட்டுதே பார்வைகள். உன்னை சேரும் நாளை தினம் ஏங்கினேனே, நான் இங்கு தனியாக அழுதேன்.
ராஜேஷ், என்னாச்சு என் பிள்ளைக்கு? பா. சொல்லுப்பா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கா? இலக்கியா கவுன்சிலிங் விஷயமா பேசணும்னு சொன்னாப்பா, அதனால் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தேன். அவகிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். சரிடா, கவுன்சிலிங் தானே பேசிக்கிட்டு இருந்தா, என்னாச்சு? ரொம்ப எமோஷ்னலான மாதிரி இருக்கா? எனக்கு அவகிட்ட ஒரு கொஷின் கேட்கணும்னு தோணுச்சுப்பா, கேட்டேன். அதுக்கு அவள் சொன்ன ஆன்சர் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கு. என்ன கொஷின் கேட்ட? இல்லைப்பா, ரோஹித்தும் சரி பிரகாஷும் சரி என்கிட்ட பேசும்பொழுது எங்கள் ரெண்டு பேர் வார்த்தையை தவிர வேறு யாரோட வார்த்தையும் அவள் காது கொடுத்த கூட கேட்டது கிடையாது. யார் எது பேசினாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் பேசுவா. நீங்கள் கொடுக்குற கவுன்சிலிங் அவள் அக்செப்ட் பண்ணிக்கிறாளா, டாக்டருன்றதுனால அக்செப்ட் பண்ணிக்கிறாளா, இல்லை எப்படி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு அந்த கொஷினை ரொம்ப நாளாக அவகிட்ட கேட்கணுன்னு ஆசை, அதான் இன்றைக்கி கேட்டேன். ஆனால் அதுக்கு அவள் சொன்ன பதில், உன்னோட நேம்?
பா.
ஆமாண்டா, ஸ்டார்டிங்கே நான் நோட் பண்ண விஷயந்தான். அவளை பற்றி நீ டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி என்கிட்ட ஃபஸ்ட் டைம் சொல்லும்பொழுதே நான் நோட் பண்ணிட்டேன். அவள் நீ சொல்கிறது எல்லாமே கேட்பா. நீ ஸ்ட்ராங்காக பேசுடா, நீ சொல்கிறது எல்லாமே அவள் மைண்டில் பதியும். நீ கவுன்சிலிங் கொடுக்க கொடுக்க அவள் ரெக்கவர் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு உங்ககிட்ட நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்.
ஆமாப்பா சொல்லியிருந்தீங்க. பட் எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கணும் அப்படின்றதுனால சொல்லியிருந்தீங்கன்னு நினச்சேன்.
இல்லைடா, கவுன்சிலிங்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஒரு பேஷண்ட்டோட டீட்டெயில்ஸ் படிக்கும்பொழுது நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன க்ளூலாம் கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரி கவுன்சிலிங் ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்கும்பொழுது அவங்கள நம்ம ரொம்ப டீப்பாகவே நோட் பண்ணணும். ஸோ அவங்க நேம்ல இருந்து அவங்களோட ஹேபிட்ஸ்லேருந்து எல்லாமே நோட் பண்ணும்பொழுது தான் இந்த மாதிரி டிஃபிகல்ட்டாக இருக்கிற ஒரு சில பர்சனுக்கு நம்ம கவுன்சிலிங் கரெக்டாக கொடுக்க முடியும். அப்படி நான் நோட் பண்ண விஷயம் தான் இலக்கியா விஷயத்தில். அவளோட நேம் இலக்கியா ராஜேஷ். அவள் லைஃப்பில் இப்படி ஒரு பாதிப்பு வர்றதுக்கு காரணமாக உங்கள் அப்பா தான். அவள் லைஃப்பில் அதிகமாக பாசம் வச்ச ஒரு பர்சனும் உங்கள் அப்பா தான். அப்படி இருக்கும்பொழுது அவர் ரிலேட்டடாக ஒரு விஷயம் வரும்பொழுது கூட அவள் அது கூட மிங்கிள் ஆகுவா. ஸோ அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பா அப்படின்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்க பட்சத்தில் அவங்க அப்பாவோட நேமே உன்னோடது. அதனால தான் நான் இன்னும் ஸ்ட்ராங்காக பேசினேன். உன்னோட கவுன்சிலிங் கண்டிப்பாக அவளுக்கு பெட்டர் ஆப்ஷனாக அமையும்னு.
புரியுதுப்பா. பட் அவளை ரெக்கவர் பண்ண முடியலப்பா. சொல்லும்பொழுதெல்லாம் கேட்குறா. பட் நான் நேரில் கௌதமாக அவளை மீட் பண்ணும்பொழுது அவளோட ஆக்டிவிட்டீஸ் சேஞ்ச் ஆகிற மாதிரி தெரியல.
நல்லா யோசிச்சு பாரு, சேஞ்ச் ஆகுற மாதிரி தெரியலையா? முன்னாடி நீ பேசும்பொழுதெல்லாம் ஒரு வெறுப்பு இருந்திருக்கும். அந்த வெறுப்பு இன்னும் இருக்கா?
இருக்குப்பா, வெறுப்பாக தான் பேசுகிறா.
வெறுப்பாக பேசுகிறாளா இல்லை வெறுப்பாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாளா? ஒருத்தவங்க வெறுப்பாக இருக்கிறதுக்கும் வெறுப்பாக இருக்கிற மாதிரி நடிக்கிறதுக்கும் ஒருத்தவங்களை அவாய்ட் பண்ணுறதுக்காக வெறுப்பாக இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது கௌதம். ஜஸ்ட் கவுன்சிலிங் மெத்தடை மட்டும்தான் நான் உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். ஃபுல் கவுன்சிலிங் நீ கம்ப்ளீட் பண்ணலை. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவளை நீ ரேண்டமாக தான் புரிஞ்சு வச்சிருப்ப.
புரியுதுப்பா.
நெக்ஸ்ட் டைம் நோட் பண்ணி பாரு. ஜஸ்ட் உன்கிட்ட வெறுப்பாக இருக்கிற மாதிரி நடிக்க தான் செய்வா. உன்னை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அவள் வெறுப்பாகவும் இருப்பா.
புரியுதுப்பா.
ராஜேஷ், நீ ஒரு கார்டியாலஜிஸ்ட். ஜஸ்ட் இலக்கியாவுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காக மட்டும் நான் உனக்கு சைக்காட்ரிஸ்ட் ரிலேட்டடாக கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதை நீ ரேண்டமாக தான் கற்றுக்கிட்டு இலக்கியாவுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்க. இதுக்கு முன்னாடி உனக்கு கவுன்சிலிங் அனுபவமோ வேறு எதுவுமே கிடையாது. இலக்கியாவுக்காக நீ லேர்ன் பண்ண விஷயம். ஸோ அந்த விஷயத்தை வச்சு நீ ஒரு டென் பர்சன்ட் மட்டும் தான் கவுன்சிலிங் கொடுக்கலாம். நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் கவுன்சிலிங் கொடுக்க முடியாது. பேஷன் பற்றி நீ அப்சர்வ் பண்ணவும் முடியாது. இலக்கியா உனக்கு பர்சனலாக தெரியுன்ற பட்சத்தில் உனக்கு இந்த கவுன்சிலிங்க்கு ஹெல்ப்பாக இருக்குது. மற்றபடி நீ இலக்கியா இன்னும் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணல.
அதனால தான்ப்பா இப்போ நான் அவகிட்ட பேசியிருக்கேன். ஸோ நான் வேறு டாக்டர் சஜஸ்ட் பண்ணுறேன்னு நீங்கள் என்னோட அப்பான்னு சொல்லலை, பட் என்னோட குருன்னு சொல்லியிருக்கேன். அவளும் ஓகேன்னு சொல்லியிருக்கா. நான் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறேன்ப்பா.
ஓகேடா, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சொல்லு, நான் பேசுகிறேன்.
ஆனால் நீங்களும் ஒரு சைக்காட்ரிஸ்ட் இல்லை தெரியுமா? உங்களோட ட்ரைனிங் ஃபுல்லாக மலர்விழிக்கிட்டேருந்து மட்டும்தான் வந்துச்சு. மலர்விழி மட்டும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கல்ல, அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் எனக்கு இதுக்கு டென் பர்சன்ட் ட்ரைனிங் கொடுத்தீங்க?
ஆமாம் மிஸ்டர் ராஜேஷ்குமார், நானும் ஒரு சைக்காட்ரிஸ்ட் இல்லை தான். பட் காலேஜ் டேஸ்லேருந்து நானும் மலர்விழியும் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எங்களோட எம்பிபிஎஸ் முடித்தோம். அதுக்கப்புறம் எம்டி பண்ணும்போது ரெண்டு பேரும் வேறு வேறு டிபார்ட்மெண்ட் போயிட்டோம். பட் எங்களோட லவ் ஜேர்னி நாங்கள் செகண்ட் இயர் படிக்கிறதுலேருந்து ஸ்டார்ட் ஆனது. அதுக்கப்புறம் அந்த லவ் ஜேர்னி போக போக நாங்களும் என்னோட ஃபீல்டை பற்றி பேசுவேன், அவளும் அவளோட ஃபீல்டை பற்றி பேசுவா. இந்த மாதிரி பேசிக்கிட்டே தான் எங்களோட லவ் ஜேர்னி போச்சு. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆச்சு. நீ பிறந்த, உங்கள் அம்மா உன்னை என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டா. பட் அவள் ஸ்டார்டிங் படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு அவள் பேஷண்ட்டுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற வரைக்கும் என்கிட்ட தான் வந்து டிஸ்கஸ் பண்ணுவா. அவள் சொல்லி சொல்லி அந்த சப்ஜெக்டை நானும் படிச்சிட்டேன்.
ஸோ அப்பா எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம்னு சொல்ல வரீங்க?
அஃப்கோர்ஸ். என்னதான் மலர்விழி சைக்காட்டிஸ்ட் படிச்சிருந்தாலும் அவளோட ஃபுல் ஸ்டோரி நான் தானே கேட்டிருக்கேன். அவள் எல்லா பேஷண்ட்டுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கும்போதும் நான் தானே அதெல்லாம் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். ஒரு சில டைம் கவுன்சிலிங் கொடுக்கும்போது அவள் கூட நான் இருந்திருக்கேன். அதனால எனக்கு ட்ரைனிங் அதிகம். என் பொண்டாட்டி எனக்கு ஃபுல்லாக கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டான்னு நான் சொல்கிறேன். அதாவது ஃபீஸ் கட்டாமல் காலேஜுக்கு போகாமலே சைக்காட்ரிஸ்ட் பற்றி ஃபுல்லாக கற்றுக்கிட்டேன்னு சொல்ல வரேன். நீங்கள் இப்போ தானே உங்கள் ஆளுக்காக கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அதனால போக போக தான் கற்றுக்க முடியும்.
ம் நானும் கற்றுப்பேன் என் பொண்டாட்டிக்காக.
அது சரி அது சரி. Best of luck mister Rajeshkumar.
Thank you mister Shanmuga Pandian. பா, எனக்கு நீங்கள் அம்மாவை லவ் பண்ண மாதிரி அவளை லவ் பண்ணணும். என்ன தான் அம்மா உங்களை விட்டு போயிட்டா கூட அம்மா உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறீங்க. அம்மாவை பற்றி எப்போ பேசினாலும் உங்கள் ஃபேஸில் அப்படி ஒரு சந்தோஷம்.
லவ் எப்போ லவ் தானடா. அவள் கூட இருந்தா இல்லைன்னா என்ன, அவளை நான் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். அவளை ஃபஸ்ட் டைம் நான் எப்போ பார்த்தனோ அதுதான்டா என் மைண்டுக்குள்ளே இன்னுமே இருக்குது. அவள் என்னை விட்டு போனது எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை.
செம்ம லவ்ப்பா உங்களோடது.
டேய், என் லவ் ஸ்டோரி கதையை கேட்டே காலத்தை ஓட்டிட்டாதானே உன்னோட லவ் ஸ்டோரியை கேட்க நானும் ஆர்வமாக இருக்கேன். ஸோ என் மருமகளை சீக்கிரமாக லவ் பண்ண வச்சு கல்யாணம் பண்ணுவியோ இல்லை கல்யாணம் பண்ணிக்கிட்டு லவ் பண்ணுவியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மருமகளும் நீயும் சீக்கிரமாக சேர்ந்து வாழறதை நான் பார்க்கணும்.
எனக்கும் ஆசை தான் அவளை நிறைய லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னும் அதிகமாக லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் உங்கள் மருமக ஒத்து வர மாதிரி தெரில. நீங்கள் ஒரு கவுன்சிலிங்கை போட்டுட்டு சொல்லுங்கள்.
எப்போவுமே ஒரு வேர்ட் சொல்லுவாங்களா, ட்ரூ லவ் நெவர் ஃபெயில்டு.
அப்படித்தான்ப்பா நானும் நம்புகிறேன். பார்க்கலாம்.
ஓ சித்திரை நீ செந்தமிழ் நீ, வார்த்தைகள் இல்லையே அழைக்க. சூரியன் நீ, விண்வெளி நீ, ஏழை கையில் ரத்தினம் நீ.
ஹலோ,
சொல்லுமா, என்னாச்சு?
எங்கள் அக்கா ஆஃபீஸ் விட்டு வந்துட்டா.
சரி.
வந்த உடனே அப்பா கிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும்னு சொன்னான்.
ஐயோ.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு மாமா பற்றி தான் அவள் பேச போகிறான்னு நினைக்கிறேன்.
அப்புறம்
என்ன அப்புறம் கதையை சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
இல்லை, உண்மையை பற்றிலாம் பேசணும்னு தான் ஆசைப்பட்டோம். பட் உண்மையை சொல்ல போகிறாங்கன்றப்ப ஒரு விதமான பயம் வருது தான். இவ்வளோ நாள் வெயிட் பண்ண விஷயம் இதுதான். சொல்லட்டும், அதில் எதுவும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் என்ன தடுமாறிக்கிட்டு பேசுறீங்க?
ஓகே தான். பட் இருந்தாலும் ஒரு மாதிரி எக்ஸாம் எழுதுனா ரிசல்ட் வர்றப்போ ஒரு பயம் இருக்கும்ல, அந்த பயம் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருத்தன் கல்லு மாதிரி தான் உட்காந்துருக்கான். ஆனால் எனக்கு தான் ஹார்ட் பீட்டு படுக்க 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 படுக்கன்னு துடிக்குது.
எங்கள் அக்கா மட்டும் பேச போகிறான்னு சொன்னதுக்கே உங்களுக்கு ஹார்ட்டு படக்கு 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 படக்குன்னு துடிக்குது. ஆனால் எங்கள் அப்பாவும் எங்கள் அக்கா கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஏய், உன் குடும்பத்தில் எல்லாருக்கும் ஒரே டைம்ல தான் புத்தி வருமா? எல்லாரும் ஒரே டைம்ல தான் எல்லா விஷயத்தையும் பேசணும்னு நினைப்பாங்களா? அதுவும் ரெண்டு பேருமே பேச போற விஷயம் எதை பத்தின்னு தெரியுதா?
ஆ, ரெண்டும் ஒரே விஷயம் தான். யார் இந்த விஷயத்த பேசினாலும் புயலும் பூகம்பமும் வந்தே தீரும். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்தே பேசிட்டோம். எந்த புயல் எந்த பூகம்பமும் வேகமாக வந்தாலும் வேகமாக ஒரு அடி அடித்து ஓஞ்சிரும். ஓஞ்சதுக்கப்புறம் நம்ம உள்ளே பூந்து காயை நகர்த்திக்கலாம்.
அந்த தைரியம் உனக்கு இருக்கா?
நான் போய் எங்கள் அப்பா கூட உட்காந்துருக்கேன். எங்கள் அக்கா வந்து பேசும்பொழுது என்ன பேசுகிறாங்கிறத நான் ஃபோனை லைனில் வச்சுருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் கேளுங்க. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் ஃபோனை கையில் வச்சுட்டு ரெடியாக இருங்கண்ணா.
நாங்கள் ரெண்டு பேரும் ஆஃபீஸ் விட்ட நேரத்துலேருந்தே ஃபோனை கையில் தான் வச்சுட்டு உட்காந்துருக்கோம். அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ கால் பண்ணு. டே ரோஹித்து.
இன்னைக்கு எண்டு கார்டு போட்டுருவாங்களா மச்சான்? போட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் பிரச்சனைக்கெல்லாம் எண்டு கார்டா இல்லை உனக்கு மட்டும் எண்டு கார்டான்னு தெரியலையே. பயமா இருக்கு. பயந்தாலும் மோக்கர கட்டை எப்படி வச்சிருந்தாலும் நடக்கிறது தானே நடக்கும். எதுக்கும் ஏய் கீர்த்தனா.
என்னையா?
என்ன யாவா? ஏய் வர வர மரியாதை தெரியுது தெரியுமா?
தேஞ்சா தேஞ்சிட்டு போட்டோம்.
ஆமா, உங்க அப்பா இன்னைக்கு என்ன கலர் ஷர்ட் போட்டிருக்காரு?
அதை ஏன் கேட்குறீங்க?
இல்ல எப்ப பார்த்தாலும் மஞ்சள் சொக்காவே போட்டிருப்பாப்ல. மஞ்சள் சொக்கா போட்ட காலத்துலேருந்து இப்படிதான் இருக்காப்லன்னு நினைக்கிறேன். அதான் நடுவில் வேற ஏதாவது கலர் சேஞ்ச் பண்ணி பார்த்தா அவர் மைண்டு சேஞ்ச் ஆகுமா அப்படின்றதுக்காக யோசிக்கிறேன்.
ஆனா இன்னைக்கு எங்க அப்பா ஷர்ட் போடலையே.
அப்போ ஓகே மச்சான், அவங்க அப்பா ஷர்ட் போடலையாண்டா, அப்போ உன் லவ் சென்டிமெண்ட்டாக கிளிக் ஆகிடும். அந்த மஞ்சள் சொக்கா போட்டிருந்தா மட்டும் தான் அவ்வளோ வெறப்பா சுத்துறாப்புல. ஐயோ என் ரோஹித் வாய்ஸ்லாம் உள்ள போயிடுச்சா?
யோ பிளாக்கு, எங்க அப்பா மஞ்சள் சொக்கா போடலன்னு மட்டும் தான் சொன்னேன். ஆனா இன்னைக்கு டிஷர்ட் போட்டிருக்காரு. அந்த டிஷர்ட்டும் மஞ்சள் கலர் டிஷர்ட்டு.
அட கொடுமையே மச்சான். உங்க அப்பனுக்கு கடைக்கு போனா வேற சட்டை கலரே தெரியாதா? டிஷர்ட்னு எடுத்தா கூட மஞ்சள் கலர் டிஷர்ட் தான் எடுப்பாரா? அப்படி என்ன இருக்கு அந்த மஞ்சள் கலர்ல?
யாருக்கு தெரியும்? சரி சரி, நான் ஃபோனை கட் பண்றேன். எங்க அக்கா எங்க அப்பா கிட்ட பேச போறேன். நான் வைக்கிறேன், அங்க போயிட்டு கால் பண்றேன்.
ஏய் பைத்தியக்காரி, அதுக்கு எதுக்கு ஃபோனை கட் பண்ற? அப்படியே எடுத்துட்டு போ லைன்ல. எங்கேயாவது லைன் கட் ஆனதுக்கு அப்புறம் டவர் பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு திருப்பி லைன் கனெக்ட் ஆகாம போயிட போகுது. ஒழுங்கா ஃபோனை கட் பண்ணாமலே போக சொல்லிட்டேன்.
சரி ஓகே.
ஏய் வால்யூமை கம்மி பண்ணிட்டு போடி. நாங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்க போவ அதை அந்த ஃபோன்லேருந்து கேட்டுற போது வால்யூமை கம்மி பண்ணிட்டு போனா.
யோ அதுக்கே ஏன் நான் வால்யூமை கம்மி பண்ணணும்? நீ ஃபோனை மியூட்ல போட்டுட்டு பேசியா? இங்கே பேசுறது மட்டும் உனக்கு கேட்டால் போதும். நீ பேசுறது இங்கே கேட்க வேணாம் அப்படின்னா நீ தான் மியூட் பண்ணணும். நான் ஒன்றும் வால்யூமை கம்மி பண்ணக்கூடாது. நீலாம் எதுக்கு தான் ஃபோன் வச்சிருக்கியோ? டெக்னாலஜி எதுக்கு வளர்ந்ததுன்னு தெரில. நீலாம் எதுக்கு ஃபோன் வச்சிருக்கணும்னு தெரில. ஆளை பாரு நல்லா.
கரெக்டு தான் இல்லை, நான் தான் மியூட்டில் போடணும். ஐயோ கடவுளே, இப்படி தான் இவகிட்ட நான் அசிங்கப்படுறது. டேய் இப்போ என்ன பண்ணுறது தெரியலையே. நானும் ஆடியன்ஸ் தான், அட்மின் என்ன யோசிச்சு வச்சிருக்குன்னு தெரியலையே.
ஏண்டி ஊருக்கு போய் திருவிழாவை பார்த்தலாம் ரொம்ப நாள் ஆச்சுடி. எங்கே ஊருக்கு போகலான்னு பார்த்தா இந்த வீட்டை மீட்டா தானே போகிறதுக்கு. பாட்டி சும்மா இரு, எதை பேச போகிறாங்க போல. மாமா சீரியஸாகவே இருப்போம். உங்கள் அப்பா மூஞ்சும் சரியில்லை, உங்கள் அக்கா மூஞ்சும் சரியில்லை. என்ன பேச போதுங்கன்னு தெரியலையே. இதுங்க ரெண்டும் பேசினாலே வீட்டில் சீரியஸ்னஸ் தான்.
காஃபி குடிச்சியாமா?
ம் குடிச்சேன்ப்பா. சொல்லுங்கப்பா, நீங்கள் என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்க.
இல்லைம்மா நீ சொல்லு. நீ தானே என்கிட்ட பேசணும்னு ரெண்டு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்க, அதனால நீ முதல்ல சொல்லு.
கீர்த்தனா சொல்லுக்கா. எழுந்து உள்ள போ.
ஏம்மா?
இல்லைப்பா, என் வாழ்க்கையில் நடக்கிற எந்த இன்சிடெண்ட்டுமே அவளுக்கு தெரிய தேவையில்ல, புரியவும் தேவையில்ல. அவள் சின்ன பிள்ளையாவே இருக்கட்டும்பா.
சரி கீர்த்தனா, உள்ளே எழுந்து போ, அக்கா தான் சொல்கிறாள்ல.
அக்கா கீர்த்தனா உள்ளே போன்னு சொன்னேன். ஏடி உன் தங்கச்சி உள்ளே எழுந்து போக சொல்லிட்டுலாம் பேசுகிறேன்னா அப்படி என்னடி உங்கள் அப்பங்காரன்ட்ட ரகசியம் பேச போற? நானும் உங்கள் அம்மாவும் என்ன உள்ள போட்டுமா? நீங்கள் ரெண்டு பேரும் இருங்க பாட்டி. என் வாழ்க்கையில் முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். என் வாழ்க்கையை புரட்டி போட்ட விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன்.
நந்தினி,
ஏய், உன் வாழ்க்கையை புரட்டி போட்ட விஷயம்னா எந்த பற்றி சொல்கிற? எங்களுக்கு புரியல.
ஏதோ ஒரு நியூ நம்பர்லேருந்து திரும்ப காலிங் வருது. கீர்த்தனா நம்பரும் கட் ஆகல. என்ன வாடா இருக்கும்? அட்டன் பண்ணவா வேணுமா? ஆனால் நந்தினி தான் கீர்த்தனா எழுந்து உள்ளே போன்னு சொல்லிட்டாளேடா. தெரியல, எதுக்கும் அட்டன் பண்ணி பார்க்கலாம் இரு. ஹலோ
ஹலோ, நான் கீர்த்தனா பேசுகிறேன்.
சொல்லு, என்ன அந்த நம்பர் கட் பண்ணாமல் வேற ஒரு நம்பர்லேருந்து கூப்பிட்டுருக்கா?
ஏய், எங்கள் அம்மாவோட நம்பரு, அதான் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்னு கூப்பிட்டேன். என்னை எங்கள் அக்கா எழுந்து உள்ளே போன்னு சொன்னோன்னே ஷோபாவுக்கு அடியிலே ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன். அதனால் அவங்க பேசுறது நல்லா கிளியராகவே கேட்கும். என்னை எழுந்து உள்ளே போக சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் காலை கட் பண்ணிட போறீங்கன்னு தான் நான் திரும்ப கால் பண்ணேன். கால் கட் பண்ணாதீங்க, என் ஃபோன் அங்கே தான் இருக்குது. என் ஃபோன் அங்கே வச்சுட்டு வந்ததுனால தான் எங்கள் அம்மா நம்பர்லேருந்து கால் பண்ணி இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் அங்கே என்ன நடக்குதுன்றதை நீங்கள் காதில் வாங்குங்க போதும்.
சரி சரி, ஓகே ஓகே, கட் பண்ணு காலை. மூளை அதிகம்தான்.
அப்பா, இந்த விஷயத்த நான் எப்போவும் உங்களுக்கு சொல்லியிருக்கணும், சொல்ல முடியல, சூழ்நிலை தடுத்துருச்சு. ஆனால் ரொம்ப நாளாக இந்த விஷயத்தை மறைக்கணும்னு நான் ட்ரை பண்ணலப்பா. சந்தர்ப்பம் சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு, அதனால் மட்டும்தானே தவிர மற்றபடி வேணும்னே மறைக்கணும்னு மறைக்கலப்பா.
என் பொண்ணு எதையும் என்கிட்ட அனாவசியமாக மறைக்க மாட்டான்னு தெரியும். எனக்கு தெரியாமல் எதுவும் பண்ண மாட்டான்னு எனக்கு தெரியும். எனக்கு நம்பிக்கை இருக்குமா. ஆனால் நீ இவ்வளோ திணறி பேசுகிற அளவுக்கு என்ன விஷயம் தான் எனக்கு புரியல.
அப்பா, நான் என் லைஃப்பில் செய்யக்கூடாத ஒரு விஷயத்த செஞ்சேன்லப்பா.
நந்தினி.
ஆமாப்பா, அந்த விஷயத்தை பற்றி தான் பேச வரேன்.
இப்போ அந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு என்னமா இருக்கு?
இல்லைப்பா, என் லைஃப்பில் நடந்த அந்த விஷயம் திரும்ப என் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிதுப்பா.
உன் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிதா?
நான் இப்போ ஒர்க் பண்ணுறேன்லப்பா, அந்த கம்பெனி பற்றி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல ஆல்ரெடி.
ஆமாம்மா, இந்த ஊரில் நம்பர் ஒன் கம்பெனி. ஸோ அந்த கம்பெனியோட எம்டி கூட இந்த வயசில் இப்படி இத்தனை கம்பெனியை உருவாக்கி வச்சிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்ப்பா. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சேர்ந்து தான் அந்த கம்பெனியை நடத்துகிறாங்க. இப்படி ஒரு கம்பெனிலலாம் எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியலப்பா. அப்ளை பண்ணவும் பயமாக இருக்குது. ஏன்னா ரெஸ்யூம் ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னு நீ ஒரு ஒரு கம்பெனிக்கு ரெஸ்யூம் அப்ளை பண்ணும்போதும் இந்த கம்பெனிக்கு நான் அப்ளை பண்ணலப்பா, எனக்கு பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்கு நீ அப்ளை பண்ணாமலே இருந்த. அப்புறம் ஒரு நாள் திடீர்னு அப்பா நான் ரெஸ்யூம் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வச்சிருந்ததை பார்த்துட்டு இந்த கம்பெனிலேருந்து எனக்கு இன்டர்வியூ கூப்பிட்டுருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னேன். போனேன், செலக்டும் ஆகிட்ட. பிரகாஷ் குரூப் ஆஃப் கம்பெனி பெரிய கம்பெனிப்பா. அதில் என்னோட டேலண்ட்டை மதித்து என்னோட குவாலிஃபிகேஷனை மதித்து கூப்பிட்டு ஃபஸ்ட்டு போஸ்டிங்கே டிஎல்லாக கொடுத்துருக்காங்கப்பா. ஃபஸ்ட்டு எடுத்த ப்ராஜெக்டே சக்ஸஸாக பண்ணிட்டேன்ப்பான்னு லாஸ்ட்டாக அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் பண்ணப்போ கூட என்கிட்ட வந்து சொன்னிடமா.
ஆமாப்பா, அந்த கம்பெனியோட எம்டி ரெண்டு பர்சன், ஒன்று ரோஹித் பிரகாஷ், இன்னொன்று கார்த்திக் பிரகாஷ்.
தெரியும்டாம்மா, பதினஞ்சு கம்பெனிக்கு எம்டியா இந்த வயசில் ஆகிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம்ப்பா. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். இப்படி ஒரு கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணுறது இன்னுமே மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லியிருக்கடா.
இந்த கம்பெனி பற்றின டீட்டெயில்ஸ், இந்த கம்பெனியோட வளர்ச்சி, இப்படி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ண போகிறோம், அதெல்லாம் மட்டும்தான்ப்பா என் தாட்டில் இருந்துச்சு. நான் அப்படி தான் இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டும் முடித்தேன். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட்டும் சைன் பண்ணி இப்போ போயிட்டுருக்கு. ஆனால் இப்படி செகண்ட் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கிற சூழ்நிலையில தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது.
ஏண்டி உன் வாழ்க்கையை புரட்டி போட்ட விஷயத்தை பற்றி பேச போகிறேன்னு சொன்னேன். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த கம்பெனியை பற்றி பேசுகிற, இதுக்கு அதுக்கு என்னடி சம்மந்தம்? சொல்கிறேன் பாட்டி, இருங்க. அப்பா, செகண்ட் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் எனக்கு இந்த ப்ராஜெக்டோட ஹெட்டாக எம்டிஏ இருக்கார்.
சரிடாம்மா, அது இன்னும் நல்ல விஷயம் தானே. டேரெக்டாக ஒரு எம்ப்ளாய் கூட எம்டி கோஆர்டினேட் பண்ணும்பொழுது அந்த எம்ப்ளாய் பற்றி இன்னுமே எம்டி தெரிஞ்சு பாருல. ஸோ உன்னோட டேலண்ட் இன்னும் வெளியே வரும்லடா.
அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா. அதையும் தாண்டி அவர் ஒரு நாள் என்கிட்ட பர்சனலாக பேசணும்னு சொன்னார். அவ்வளோ பெரிய கம்பெனி ஓனரு உன்கிட்ட ஏன்டி பேசணும்னு சொன்னாரு? அப்பா, அவர் பேசணும்னு சொன்ன விஷயம் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்றது தான்.
மன்னிப்பு கேட்கணுன்றதா?
ஆமாப்பா, அவர் என்கிட்ட பர்சனலாக பேசணும்னு சொன்ன விஷயம் மன்னிப்பு கேட்கறது தான். என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னார்.
அவர் ஏன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அதுவும் அவ்வளோ பெரிய கம்பெனியோட எம்டி. அப்படி இருக்கும்போது சாதாரண ஒரு எம்ப்ளாய் கிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு என்ன விஷயம்?
அப்பா, அவ்வளோ பெரிய கம்பெனியோட எம்டி தான். பட் அவர் லைஃப்பில் ஒரு விஷயம் நடந்துச்சான். அந்த விஷயம் அவருக்கு தெரியாமல் தான் நடந்துச்சான். அப்படி தெரியாமல் நடந்த ஒரு விஷயத்தால் ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணிட்டோமோன்னு நினச்சி அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னார்.
நந்தினி, எனக்கு புரியல.
ஏட்டி, நீ என்னடி சொல்கிற? ஆமாப்பா, எனக்கு பரிகாரம்னு ஒரு கல்யாணம் நடந்துச்சுல்ல, அது அவர் கூட தான் நடந்திருக்கு.
அது எப்படி அவருக்கு தெரியுமா?
ஏலே, நாங்களாம் ஷாக் ஆகி போய் உட்காந்துருக்கோம். என்னடா ஷாக் ஆகாம அது எப்படி அவருக்கு தெரியுமான்னு கேட்குறேன். டேய், என்னடா பேசுகிறேன்?
அம்மா கம்மனர், நானும் என் பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களால் உட்காந்து கேட்க முடியும்னா கேளுங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் உள்ளே போங்க.
எனக்கு கம்பெனியில் ஜாயினிங் கொடுத்தது அவரோட தம்பி கார்த்திக் பிரகாஷ் சார்ப்பா. எனக்கு கல்யாணம்னு ஒரு பரிகாரம் நடந்தது கார்த்திக் பிரகாஷ் சாரோட அண்ணா ரோஹித் பிரகாஷ் சார் கூட தான். என்னை வேலைக்கு எடுத்ததும் கார்த்திக் பிரகாஷ் சார் தான். நான் ஜாயின் பண்ணும்போது கார்த்திக் சாருக்கு தெரிஞ்சிருக்கு நான் தான் அந்த பொண்ணுன்ட்டு. அவங்களும் ரொம்ப நாளாக என்ன தான் தேடிக்கிட்டு இருந்தாங்களாம். ஏட்டி, ஒன்று ஏன்டி தேடினாங்க? அப்பா இந்த கல்யாணத்தை ஒத்துக்கிட்டாங்களா? நீ பரிகாரத்துக்கு பண்ணாங்கன்னு தன்னாடி சொன்னேன். அப்படி இருக்கும்போது ஒன்று எதுக்கு தேடினாங்க?
அவளே சொல்லுவா, ரெண்டு பேரும் வாயை மூடுங்க.
இந்த ஆள் என்ன கல்லூரி மங்க மாதிரியே உட்காந்துருக்காரு. இவரும் கேள்வி கேட்க மாட்டாரு, நம்மளையும் கேள்வி கேட்க விட மாட்டாரு. இவர் சொல்ற விஷயத்துல நம்மளுக்கு ஆயிரம் சந்தேகம் வருதே.
நீ சொல்லுமா.
ஆனால் கார்த்திக் சார் எனக்கு ஜாயினிங் கொடுக்கும்போதோ ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் நான் முடிக்கிற வரைக்கும் ரோஹித் சார்கிட்ட இந்த உண்மையை சொல்லலை. நான் செகண்ட் ப்ராஜெக்ட் சைன் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த உண்மையை ரோஹித் சார்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னதுக்கப்புறம் தான் ரோஹித் சார் என்னை கூப்பிட்டு பேசினார். டூ இயர்ஸாக உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். நான் பண்ணதுக்கு பாவத்துக்கு பரிகாரம் தேடி தான் அலைஞ்சிட்ருக்கேன். அதனால என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னார். உங்கள் அப்பாவுக்கு ப்ராப்ளம்னு வந்து நின்னீங்களா? அப்படிப்பட்ட உங்களை என் குடும்பத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. நாங்கள் அப்படி ஒரு சுச்சுவேஷனில் உங்களை விலைக்கு வாங்கி இந்த பரிகாரம் பண்ண சொன்னதுக்கு உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் கூட என்னோடய பாவத்தை தொலைக்க முடியாது. ஆனால் என்னை எப்படியாவது மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னார்.
பரிகாரம்னு ஒன்று பண்ணவே எனக்கு விருப்பம் கிடையாது. பட் எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க வற்புறுத்துனாங்க, அதனால பண்ணேன். ஆனால் என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரியாது கல்யாணம் பண்ண வந்த பொண்ணு பரிகாரத்துக்காக பண்ண வந்த பொண்ணு கிடையாதுன்றது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நான் உங்களை தேடினேன், நீங்கள் அங்கே இல்லை. இது வரைக்கும் தேடி அலைஞ்சிட்டு தான் இருந்தேன். இந்த ரெண்டு வருஷத்தில் கடவுள் என் கண்ணில் உங்களை காமிக்கல, இப்போ தான் காமிச்சிருக்காரு. அதனால என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னார்ப்பா.
நீ என்னம்மா சொன்ன?
உண்மை தெரிஞ்ச உடனே இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொன்னப்பா. என்னோட ரெசிக்னேஷனை வாங்கிக்கோங்கன்னு சொன்னப்பா. பைத்தியக்காரி, அப்படி எதுக்குடி சொன்ன? எடி, அந்த பையன் மன்னிப்பெல்லாம் கேட்டதை வச்சு பார்த்தா அந்த பையன் ஒன்னையும் நினச்சிட்டு இருக்கிற மாதிரில இருக்கே.
ஏம்மா வேலையை ரிசைன் பண்ண நினச்சேன்?
நம்ம பேசுறது ரெண்டு காதுலயே வாங்க மாட்டேதே. இல்லைப்பா, எனக்கு உண்மை தெரிஞ்ச அன்னைக்கு நான் வந்து அழுது ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். நீங்கள் கூட நான் ஏன் அழுகுறேன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம்.
அன்னைக்கு தான்ப்பா எனக்கு உண்மை தெரிய வந்தது. அதுக்கப்புறம் என்னோட ரெசிக்னேஷனை தான் நான் அப்ளை பண்ணியிருந்தேன். ஆனால் நியூ ப்ராஜெக்ட் சைன் பண்ணதுனால நான் அந்த ப்ராஜெக்டை விட்டு விலகினேன் அப்படின்னா எனக்கும் ப்ராப்ளம், ஸோ என்னோட டீமுக்கும் ப்ராப்ளம். அவங்க சொன்ன விஷயமும் அதுதான், நாங்கள் எந்த விதத்துலையும் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். இந்த ப்ராஜெக்ட் சைன் பண்ணியிருக்கீங்க, இந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுத்துட்டு உங்களோட ரெசிக்னேஷனை கொடுங்க, கன்ஃபார்மாக நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீங்கள் போகலாம். பட் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பாதியில் விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா உங்கள் கெரியரையும் பாதிக்கும், டீமோட ஃப்யூச்சரையும் பாதிக்கும். ஸோ அதனால் ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்துட்டு நீங்கள் கிளம்புங்கன்னு சொன்னார்ப்பா. ஏடி, உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொன்ன அந்த பையன் அப்படி சொன்னதை பார்த்தா உன்னையும் நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தானடி தெரியுது. இல்லை மன்னிப்பு மட்டும் கேட்ட மாதிரி உனக்கு தெரியுதா? ஏட்டி ஏட்டி, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாடி? திரும்பவும் பரிகாரத்தை முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களா? ஏடி கேட்குறாள் சொல்லாண்டி, எப்படி உங்க அப்பா மூஞ்சே பார்த்துட்டு உட்காந்துருக்கேன்? சொல்லுமா, எங்களுக்கெல்லாம் வயிற்றுல புளிய கரைக்குது, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உங்க அப்பங்காரன் வாயை திறக்காம எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டா.
அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா?
ஏடி, அதான் உங்க அப்பா வாயை திறந்து கேட்டுட்டாருல, சொல்லுடி. நடந்த அந்த கல்யாணத்தை தான் அவர் கல்யாணமாக நம்புறாராம்ப்பா. யார் கூட கல்யாணம் ஆச்சோ அவங்கள தான் அவரோட ஒய்ஃபாக நினைக்கிறாராம்ப்பா. அந்த கல்யாணத்தை தவிர வேற ஒரு கல்யாணத்தை என்னால் நினச்சி பார்க்க முடியாது. ஆனால் உங்களையும் நான் வற்புறுத்த விரும்பலை. நீங்கள் உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக பண்ணீங்க, அவ்வளோதான். ஆனால் நானும் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். என் பேத்தி காத்துக்கிட்டு இருந்ததுக்கு ஏற்ற மாதிரி தானே கடவுள் கொடுத்துருக்காரு. என் பேத்தி எப்படி நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அதே தானே அந்த பையன் நினச்சிக்கிட்டு இருக்கான். அத்தை, நம்மளுக்கே எட்டாத தூரத்தில் தான் இருந்திருக்காரு பையன். ஆனால் எட்டாத தூரத்தில் இருந்தாலும் பண்ண கல்யாணத்தை மதிச்சு நம்ம பொண்ணு முக்கியம்னு இருந்திருக்காரு அத்தை. என் பொண்ணு வேண்டுன வேண்டுதலும் என் பொண்ணு நினச்சிக்கிட்டு இருந்த நினப்பு வீணாவல அத்தை.
உன்னோட முடிவு இந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுத்துட்டு வேலையை ரிசைன் பண்ணலான்றது அதானம்மா?
என்னங்க என்ன இப்படி பேசுறீங்க? ஏழை, கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசுடா.
நந்தினி, நீ சொல்லு. உன்னோட முடிவு இந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுத்துட்டு வேலையை ரிசைன் பண்ணுறது தான், அப்படி தானே?
ஆமாப்பா, எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் நான் செய்ய மாட்டேன்.
மற்றபடி அந்த பையனோ இல்லை அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களோ உங்ககிட்ட ஏதாவது பேசுனாங்களா?
என்னை வற்புறுத்துற மாதிரி எதுவும் பேசலப்பா. இன்னொரு விஷயம், இந்த ப்ராஜெக்ட் நான் சைன் பண்ணதுக்கப்புறம் இப்போ பெங்களூர் போகிற சுச்சுவேஷன் வந்ததில்லப்பா. அப்படி பெங்களூர் போனதும் அவர் கூட தான்ப்பா.
ஆனால் ஸ்டாஃப்ன்ற மரியாதையோட தான்ப்பா நானும் பெங்களூர் போனேன், மீட்டிங் அட்டன் பண்ணேன், ரிட்டன் வந்தேன். அதையும் தாண்டி அவர் என்கிட்ட எதுவும் பேசல, நானும் அவர்கிட்ட எதுவும் பேசலப்பா. என்கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் அட்வான்டேஜாக அவர் என்கிட்ட எதுவும் பேசல. பெங்களூர் போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுப்பா. ஆனால் பெங்களூர் போகிற சுச்சுவேஷனும் எதர்ச்சியாக தான் அமைஞ்சது, போக வேண்டிய சுச்சுவேஷன், அதனால தான்ப்பா போனேன். பட் உங்கள் பொண்ணாதான்ப்பா நான் இப்போவும் இருக்கேன், எப்போ இருப்பேன்.
எனக்கு நம்பிக்கை இருக்க நந்தினி, என் பொண்ணு என் பேச்சை மீறி எதுவும் பண்ண மாட்டா, எனக்கு பிடிக்காத எதையும் பண்ண மாட்டான்னு.
பா நான் வேணும்னு மறைக்கலப்பா, அதை நம்புறீங்களா?
எனக்கு தெரியும் என் பொண்ணை பற்றி. என் பொண்ணு என்கிட்ட எந்த விஷயத்தையும் வேணும்னு மறைக்க மாட்டா. முழு நம்பிக்கை இருக்கு என் பொண்ணு மேலே எனக்கு.
இது போதும்ப்பா எனக்கு. நான் இந்த ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் ஜாபை ரிசைன் பண்ணிடுறேன்ப்பா.
சரிம்மா,
ஏங்க பா, அவங்க மடியில் படுத்துக்கிட்டோமாப்பா?
படுத்துக்கடாம்மா.
என்ன இப்படி நிற்கிறார் இவரு? அதாண்டி எனக்கு புரியல, ஏதாவது பேசுறானா பாரு வாயை திறந்து. இல்லை தம்பி.
எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியாக விட்டுறீங்களா என்னையும் என் பொண்ணையும்? போங்க, ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டு நைட்டு சாப்பாடு என்னன்னு தயார் பண்ணுங்க. அவள் ஆஃபீஸ் விட்டு வந்தால பசிக்கும்ல.
உனதன்பை மனம் ஏங்கி உயிர் தினம் துடிக்குது, விழியோரம் மழை வந்து என்னை தினம் நனைக்குது. உலகில் உறவா நீதான் என இருக்கிறேன், ஒரு நாள் உணர்வாய் என தினம் பொறுக்கிறேன். அப்பா நீ என்னோட அன்பாகி போனால் தெய்வங்கள் வேண்டாமே என் வாழ்வில் வீணா. தாயும் நீயே, தந்தை நீயே, நீ மட்டுமே என்னோடு.